நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையனுக்கு கல்தா, டிடிவி தினகரன் இடத்துல தஞ்சம், செங்கோட்டையனை சந்திக்க விரையும் ஓபிஎஸ், மாறும் அரசியல் களம். இப்படிதான் வந்து ஊடகமானது பிரேக்கிங் நியூஸை போட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு எல்லாமே புஷ்ஷுன்னு மாறி போச்சு. நான் கூட டிடிவி தினகரனை சந்திச்சு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் இனிமே அதிமுகவில் இடம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டெல்லி வரைக்கும் ஓடனேன், அமித்ஷாவை சந்திச்சேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்து அதிமுகவினரை அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்திக்கவே இல்லை யாரையுமே. அப்படி சந்தித்ததாக சொல்வது அத்தனையும் புரளிதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் போட்டு உடைச்சாரு. என்னடா இது, டெல்லியில போய் சந்திச்சோம், டெல்லியில இருக்கிறவங்களும் ஆமா சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லல. டெல்லிக்கு போன எடப்பாடி பழனிசாமியும் ஆமா சந்திச்சாங்க உண்மைதான், ஆனா உட்கட்சி விவகாரம் பேசல, அவங்க மாநில நலன் சார்ந்து பேசினாங்க அப்படின்னு அவரும் உறுதிப்படுத்தல. நம்முடைய நிலைமை அந்தோ பரிதாபமாகி போய்விட்டது. அதுலயும் கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போனாரு, மாஸ் காட்டி விட்டாரு. அதுலயும் சத்தியபாமா என்று நினைக்கிறேன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூக்குரல் எழுப்புகின்ற அந்த தருணத்துல செங்கோட்டையனுக்கு ஓடோடி வந்து ஆதரவு தந்தவங்க முன்னாள் எம்பி சத்தியபாமா அவர்கள். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு போயிருக்கிற தருணத்துல மறுநாள் பத்திரிகையாளர் சந்திச்சாங்க அந்த அம்மா. அந்த தருணத்துல என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையனுக்காக ஈரோடு முழுவதும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அதிமுக தலைமைக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். நான் கூட ராஜினாமா பண்ண போறேன், ஆனா நானே பொறுப்பில் இருப்பதனால என் பதவி எப்படி ராஜினாமா பண்றது, என் ராஜினாமா கடிதத்தை நானே வாங்கிக்கிறதா? கிடையாது கிடையாது. செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து நான் ராஜினாமா பண்ண போறேன். அதோட ஈரோட்டில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் செங்கோட்டையனுக்காக ஆயிரக்கணக்கானோர் வந்து தங்களுடைய கட்சி பதவிகளை ராஜினாமா பண்றாங்க. அதனால் ஈரோட்டில் அதிமுகவுடைய அடித்தளமானது அவுட்டு. குறிப்பா கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒட்டுமொத்த பேரும் அதிமுக பொறுப்புகளை துறந்து விட்டார்கள், செங்கோட்டையனுக்கு ஆதரவா இருக்கின்றார்கள் அப்படின்னு அந்த அம்மா கப்சா விட்டுச்சு. அப்படியா, செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த பேரும் கட்சியுடைய பதவியை துறந்துட்டாங்களா, உண்மைதானா அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டிலே வந்து கூட்டத்தை எங்க கூட்டி காட்டினாரோ இல்லையோ, கோபிச்செட்டிப்பாளையத்துல தான் கூட்டத்தை கூட்டி காட்டினார்.
செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இல்ல, அவர் அதிமுக இருக்கிற வரைக்கும் தான் அவருக்கு செல்வாக்கு. ஆனா அதிமுக விட்டு வெளியே போனார்னா அவர் செல்லா காசு என்பதை அவர் தொகுதிக்குள்ளேயே போய் எடப்பாடி பழனிசாமி மாஸ் காட்டினாரு. நாம இல்லாம எடப்பாடி பழனிசாமி மாஸ் காட்டிட்டாரு. இனிமே அதிமுக நம்மளை சேர்க்கவே மாட்டாரு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி போட்ட பொதுக்கூட்டத்துக்கு மக்கள் போகாம இருந்தாங்கன்னா செங்கோட்டை விஷயத்துல அவசரப்பட்டுட்டோமோ, கட்சி பதவியை பறிச்சது தப்போ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசித்திருப்பாரு. ஆனா நம்ம தொகுதியில தான் ஏகப்பட்ட கூட்டத்தை கூட்டி காட்டி இருக்கின்றாரு, தமிழகமே அதிர்கின்ற அளவுக்கு. இனிமே செங்கோட்டையனுக்கு ஈரோட்டில் என்ன வேலை இருக்குது என்ற கேள்வி எழுந்து போச்சு. நம்ம அதிமுக இருப்பதா இல்ல டிடிவி இடத்துல போய் அடைக்கலமாவதா அப்படின்னு யோசிச்சுதான் நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் திடீரென டிடிவி தினகரனை போய் சந்தித்து இருக்கின்றார் அப்படின்னு நானெல்லாம் நினைச்சேங்க. ஆனா நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நான் டிடிவி தினகரனையே சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரே போடா போட்டார். ஒருவேளை டிடிவி தினகரனை சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு வச்சுங்களேன், கட்சி பதவியை பறிச்ச எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு கட்சியிலிருந்து கல்தா கொடுத்திருப்பாரு. ஏற்கனவே பதவியை பிடுங்கின பிறகு செங்கோட்டையனை யாரும் எட்டி கூட பார்ப்பது கிடையாது. சத்தியபாமா அவர்கள் வந்து செங்கோட்டையன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. கட்சி பதவியை நான் ராஜினாமா பண்ண போறேன்னு சொன்னாங்க. ஆனால் நீ என்ன ராஜினாமா பண்றது, நானே உன்னுடைய பதவியை புடுங்குறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சத்தியபாமா அவருடைய பதவியை புடுங்கினாரு. அதற்கு பிறகு செங்கோட்டையன் பக்கமே தலை வச்சு படுக்கல. ஈரோடு மாவட்டம் முழுவதும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஈரோடு ஏன் கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருத்தர் கூட வந்து செங்கோட்டையனை பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அதிரடி காட்டினாரு எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் கட்சியில மூத்த தலைவர் ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சார பயணத்தை வகுத்து கொடுத்தாரு, பிரச்சார யுக்தியை வகுத்து கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அரசியல்ல கரை கண்டவர். அவருக்கே இந்த நிலைமை என்றால் நாமெல்லாம் ஏமாத்திரம் என்று சொல்லிட்டு கட்சியில் இருந்த நிர்வாகிகள்லாம் செங்கோட்டையனுக்கு ஆதரவா இல்லாம கயண்டுகிட்டாங்க. தனிமரமாகி போய்விட்டார் செங்கோட்டையன். ஆனாலும் கட்சிக்குள்ள வந்தாகணுமே, அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணித்தானே ஆகணும். அதற்காக செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ரகசியமா சில சித்து வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் தான். என்ன சித்து வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாள்தோறும் செங்கோட்டையனை ஒரு நூறு பேராவது போய் சந்திக்கணும். பா செங்கோட்டையனுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்குதுப்பா. அவரை சந்திப்பதுக்கு சார சாரியா வந்துட்டு இருக்காங்கப்பா. கொடி என்ன, தோரணம் என்ன, செங்கோட்டையனுக்கு ஆதரவா கோஷம் என்ன, பா கோபி செட்டு பாளையமே குலுங்கி போச்சுடா அப்படின்னு சொல்றதுக்கு டெய்லி ஒரு நூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
விசாரிச்சு பார்த்தேன், பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் டிடிவி ஆதரவாளர்களும் செங்கோட்டையனை சந்திப்பதற்காக வரிசையா வந்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய தலைமுறைக்கு பேட்டியளிக்கின்ற போது சொன்னாரு, நான் ஏங்க போய் டிடிவி தினகரனை சந்திக்க போறேன், கட்சி நல்லா இருக்கணும், ஒன்றிணைந்தால்தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு நல்ல நோக்கத்துக்காக சொன்னேன். அது நிறைவேறும் என்று எதிர்பார்த்தேன். ஆனா அது நிறைவேறாத போல் இருக்குது. நிறைவேறுமா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். ஏங்க பத்து நாள் கெடு கொடுத்துருந்தீங்களே அப்படின்னு செங்கோட்டையன்கிட்ட புதிய தலைமுறை கேட்கும்போது, பத்து நாள் கெடு கொடுத்தேன், ஆனா நடவடிக்கை எடுக்கிறவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். சரிங்க, அடுத்தது உங்களுடைய நிலைப்பாடு என்னங்க, அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னங்க இப்படிலாம் கேக்குறீங்க, நான் வந்து அமைதியா இருக்கிறேங்க, மற்றபடி எதுவும் செய்ய போறது இல்லைங்க, கட்சிக்கு எதிராக நான் ஏங்க செய்யணும் அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னதும் இல்லாம எனக்கு பின்னாடி இருந்து ஊக்கம் தருவர்களாக பாஜக இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு பாத்துருங்க. ஆனா அவங்க தான் டெல்லியில் இருக்கிறவங்களே சொல்லி விட்டானுங்களே, நாங்க வந்து அதிமுக இருந்து யார் வந்தாலும் சந்திக்க மாட்டோம், இப்போ யாரும் வரல, வந்தாலும் நாங்க சந்திக்கல அப்படின்னு சொல்லி விட்டாங்களே. அதுக்கப்புறம் நாம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்களே வந்து அமித்ஷா சந்தித்ததை வெளியே சொல்லலையா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்தித்ததை வெளியே சொல்லவே இல்லையா. சோ கூட்டணிக்கு நான் தான் பாடுபட்டேன், மெனக்கிட்டேன், அன்னைக்கெல்லாம் பாஜகவுக்கு நான் தேவைப்பட்டேன். ஆனா இன்னைக்கு அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்றேன். அதுக்காக ஒரு சந்திப்பை நிகழ்த்தினேன். அஸ்வினி வைஷ்ணவெல்லாம் வந்தாங்க அந்த கூட்டத்துல, நிர்மலா சீதாராமன்லாம் இருந்தாங்க சந்திப்பின் போது. இத்தனை பேர் இருந்தோம் என்னை யாரும் சந்திக்கலேன்னு சொல்லி விட்டாரு பாருங்க நம்ம அமித்ஷா. அதாங்க வருத்தமா இருக்குது. இத்தனை நாளும் ஆதரவா இருந்தவங்க கழுத்தறுத்துட்டாங்களே என்ற எண்ணத்துல புதிய தலைமுறைக்கு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்தார். செங்கோட்டையன் அரசியல் முதிர்ச்சி கொண்டவர். டிடிவி தினகரனை சந்திச்சு இருப்பார், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போதைக்கு வெளியே சொல்ல வேண்டாம், ஏன்னா கட்சியில இருப்பதுதான் அவருக்கு முக்கியம். ஏன்னா நம்முடைய அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, டிசம்பர் வரைக்கும் சும்மா இருயா, என்னை பார்த்தேன், கட்சி ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சேன், கண்டிப்பா ஒன்றிணைக்கலாம் சொன்னாங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்காத, டிசம்பர் வரைக்கும் சும்மா இரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாரு. கூட்டணிக்குள்ள யாரை வேண்டுமானாலும் இணைச்சிங்க, ஆனா கட்சியில யாரையும் இணைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ நீ கட்சியில தான் இருக்கிற, கட்சியில இருப்பதனால எங்க தயவுல நீ ஒரு சீட்டு வாங்கிடலாம். நீ திடீர்னு அதிமுக விட்டுட்டு திமுகவுக்கு போனீங்கன்னா அவங்க சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த சீட்டை வாங்கிக்கின்னு நீ கோபிச்செட்டிப்பாளையத்திலே நின்னா கூட, திமுக தலையிலேயே பணம் கொட்டினா கூட, ஒருபோதும் அதிமுக ஓட்டு போட்ட கைகள் உனக்கு ஆதரவாக திமுக ஓட்டு போடாது.
அதுலேயும் கொங்கு மண்டலமானது பாஜக அதிமுகவுடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க தான் பரவாயில்ல. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற போது திமுகவில் போய் சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான். செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது கட்சியில மூத்தவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனால் திமுகவுடைய கைகூலி அவர் இருக்கிறாரு, கட்சி கட்டுப்பாடை மீறினா யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் நடவடிக்கை எடுத்தேன். என்னையே குறை சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு திமுக தீய சக்தின்னு சொல்லிக்கிட்டு நேரா திமுக இணைந்து சீட்டு வாங்கியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இத்தனை நாள் இவங்கெல்லாம் கட்சிக்குள்ள புல்லூரியா இருந்து துரோக வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணிடுவாரு. தயவு செய்து சும்மா இரு, டிசம்பர் வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு செங்கோட்டையன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால டிசம்பர் வரைக்கும் பொறுமையாக தான் இருப்பார். யாரை சந்திச்சாலும் சந்திக்கல அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா மீடியா கிட்ட இருந்து செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் தப்பிக்கவே முடியாது. சென்னையில் என்னுடைய மனைவி இருக்காங்க, அதுலேயும் அடையாறு பகுதியில் இருக்கிறாங்க. அவங்கள பார்ப்பதற்காக தான் வந்தேன். நான் என் மனைவியை பார்ப்பதை விட்டுட்டு ஏங்க போய் சந்திக்க போறேன், என்னங்க அவசியம் இருக்குது அப்படின்னு அந்த பெல்ட்டை அடிச்சு போட்டாரு. ஆனால் நான் சந்திச்சேன் என்று சொல்லியிருந்தாருன்னா செங்கோட்டையனுக்கு நிச்சயமா கல்தா கிடைச்சிருக்கும், கட்சியில் இருந்திருக்க மாட்டார். இதற்கிடையில மைக் எடுத்துட்டு ஓடுறாங்கப்பா இந்த டிவிக்காரங்க. நம்ம பன்னீர்செல்வம் இடத்துல என்னங்க டிடிவி தினகரனே வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சிட்டாரு நம்ம செங்கோட்டையன். அடுத்தது சசிகலா பன்னீர்செல்வம் அவங்கள சந்திக்க வருவாங்களா? அப்படியே வந்தாலும் நீங்க சந்திப்பீங்களா அப்படின்னு சந்திப்புக்கு பிறகு பன்னீர்செல்வத்திட்ட கருத்து கேட்டாங்க. நிச்சயமாக நான் செங்கோட்டையனை சந்திப்பேன், அவருடைய கருத்தை நான் வரவேற்கின்றேன் அப்படின்னு நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தா பேட்டியளித்திருக்கிறாரு. ஆனால் நான் சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஊடகத்துடைய முகத்திலும் சரி, அதோட டிடிவி மற்றும் பன்னீர்செல்வம் போன்ற ஒரு முகத்துல கரிய பூசிருக்கிறாரு செங்கோட்டையன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இபிஎஸ் மீது செங்கோட்டையனுக்கு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. அந்த ஆளு ஜெயலலிதா மாதிரி உறுதியா நிக்கிறான், எதுக்கும் அசைந்து கொடுக்க மாட்டான். எத்தனை பிளவானாலும் பரவாயில்ல, யாரு வெளியேறினாலும் பரவாயில்ல, அடுத்து வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் பல இருக்குது. ஒன்று போச்சுன்னா கூட இன்னொன்று கையில் எடுப்பேன், அதனால உங்களுக்கெல்லாம் அடிப்பணிந்து இருப்பேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லும் விதமாக நம்ம எடப்பாடி பழனிசாமி யார் வெளியே போனாலும் அசைந்து கொடுப்பதே கிடையாது. அதுவே நம்ம செங்கோட்டையனுக்கு பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கும். அதனால்தான் டிடிவியே சந்திக்கலேன்னு சொல்றேன். நான் போய் பன்னீர்செல்வத்தை ஏன் சந்திக்க போறேன், ஏன் சசிகலாவை போய் சந்திக்க போறேன்? நான் சொன்னது என்னங்க, எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நல்ல விஷயத்தை சொன்னேன். இன்னைக்கும் அதை தான் சொல்றேன், அதை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். நான் யாரையும் சந்திக்கலைங்க, அதுக்கு அவசியம் இல்லைங்க அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டாரு.
ஆனால் அப்படியே சந்திச்சிருந்தா என்ன பேசியிருப்பாங்க? ஏய்யா அமித்ஷா என்ன சொன்னாரு அப்படின்னு செங்கோட்டையன் கிட்ட டிடிவி கேட்டிருப்பாரு. அதெல்லாம் இருக்கட்டும், அதிமுக பாஜக கூட்டணி எல்லாம் முடிவாகி வெளியில அறிவிக்கின்ற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னையப்பா டிடிவி தினகரா, திடீர்னு எடப்பாடி பழனிசாமி இருந்தா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு சொல்றியே, இப்போ எந்த கூட்டணிக்கு போக போற அப்படின்னு வந்து நம்ம செங்கோட்டையன் சொல்லுவார். சரி, அந்த கூட்டணிக்கு போறிய, அந்த கூட்டணி தேருமா? அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, அண்ணாமலை வந்தாரு, அண்ணாமலை அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு டிடிவி கிட்ட நம்முடைய செங்கோட்டையன் கேட்டிருப்பார். அடக்கேன பயல வாயை வச்சு சும்மா இருறா, நாங்க தான் வார்த்தையை விட்டு போட்டோம், எங்களை கட்சி விட்டு நீக்கி போட்டாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. நீ தான் கட்சியில ஜோரா இருந்த கொங்கு மண்டலமானது பாஜக கூட்டணி வச்சா அசால்ட்டா வின் பண்ணும், திடீர்னு வந்து கட்சியில பிரிந்து சென்றவங்கள சேர்க்கிறோன்னு சொல்லி போட்டு அரசியல் வாழ்வே அத்து போச்சே உனக்கு, சும்மா இருக்க மாட்டா அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருப்பாரு. மொத்தத்துல அண்ணாமலை வந்தாரு, கூட்டணிக்குள்ள வான்னு சொன்னாரு. ஆனா செங்கோட்டையன் பத்தி எல்லாம் பேசலடா தம்பி, அதனால இனிமே ஒழுங்கா அதிமுக இருந்துக்கோ, டிசம்பர் வரைக்கும் பொறுமையா இரு, பிறகு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம டிடிவி அவர்களும் வந்து செங்கோட்டையனுக்கு புத்திமதி சொல்லியிருப்பாங்க. சசிகலா பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை சந்திப்பதை பற்றி ஒன்னும் சொல்லல. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் சி வி சண்முகம் அவர்கள் விமர்சனம் பண்ணதுக்கு கூட்டணிக்காக சி வி சண்முகம் வாசல்ல போய் யார் நிக்கிறது அப்படின்னு அவர் சொல்ல, சி வி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய கோயிலா இருந்த அலுவலகத்தை உடைச்சவங்க, காலால் எட்டி உதைத்தவங்களை எப்படா கட்சிக்குள்ள சேர்ப்பது? எப்ப பார்த்தாலும் கட்சி மூணா ஒழிஞ்சு போச்சு, ரெண்டா ஒழிஞ்சு போச்சுன்னே பேசிட்டு இருக்கீங்களே. ஒரு நாலு பேர் வெளியேறது கட்சி ஒழிஞ்சு போச்சா? இல்ல அந்த நாலு பேருக்கு பின்னாடி அதிமுக நிர்வாகிகள் எத்தனை பேர் இருக்கிறான், சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கிறான், நாடாளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கிறான்? எதுக்கு தேவையில்லாம அதிமுக ஒழிஞ்சு போச்சு அதிமுக ஒழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்கீங்க? கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் துரோகிகள், அவர்களை ஒருபோதும் சேர்க்க முடியாது. நீ யாரா அது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களை சேர்க்கணும் சேர்க்கணும் சொல்றிய அப்படின்னு செங்கோட்டையனும் சி வி சண்முகம் அவர்கள் ஒரு புடி புடிச்சாரு. சோ மொத்தத்துல செங்கோட்டையனுக்கு எதிராக அதிமுக நிறைய பேர் களமிறங்கி இருக்கின்றார்கள். ஆனா செங்கோட்டையன் மட்டும்தான் அமைதியா இருக்கின்றார். சோ இதுல டிடிவி தினகரனை சந்திச்சாரா இல்லை என்பதெல்லாம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு சந்திச்சிருப்பாரு, பிரஸ்காரங்க பார்த்திருப்பாங்க. என்னடா இது வெளியே விட்டுட்டோம்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடப்பாடி பழனிசாமி இறங்கிடுவார் என்பதனால அந்தர் பெல்ட் அடிச்சிட்டாரு. எப்போது டிடிவி தினகரனை சந்தித்தார் என்று சொன்னாங்களோ அப்போதே எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு எதிராக பெரிய முடிவு எடுக்க காத்திருக்கார் என்பது மட்டும் நாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல திமுக தவறுகளை பற்றி பேசவே கூடாது ஊடகம். அதுக்கு அனுதினமும் ஒரு பிரேக்கிங் நியூஸை அதிமுக இருக்கிறவங்க கொடுத்துடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி துரோகி என்று சொல்லிவிட்டு அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும் அந்த கூட்டணிக்குள்ள நான் வரவே மாட்டேன் என்று டிடிவி தினகரன் சொல்றாரு.
அதிமுக வெற்றி பெறக்கூடாது என்பது அவருடைய அஜெண்டா. திமுக கிட்ட நான் பொட்டி வாங்கிட்டேன் அப்படின்னு நாகரிகமா வெளிப்படையா சொல்லிட்டு போகலாம் டிடிவி தினகரன். ஆனா சொல்லவே மாட்டாரு. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தொடர்பாக அதோட அதிமுக வைகை செல்வன் அவர்கள் வந்து பிரிந்து சென்றவர்கள் அதிமுக வரலாம் என்று வேண்டுகோள் வைத்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காட்டமான கருத்தும் தெரிவிக்கவே இல்லை. அதனால பன்னீர்செல்வத்துக்கு பாசிட்டிவான ஒரு செய்தி டிசம்பர்ல கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதோட கூட்டணிக்கு போவீங்களா யாருக்கிட்ட விஜய் இடத்துல அப்படின்னு சொல்கின்ற போது அவர் கூட்டம் கூடுது, ஆனா நான் அங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, அதிமுக கூட்டணியில நீங்க இணைவீங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது பொறுத்திருந்து பாருங்க, அதை பற்றி இப்போது பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தினகரன் மாதிரி நோ சான்ஸ் என்று சொல்லவே இல்லை. ஸோ மொத்தத்துல எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள போகணும், அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அதற்கு பிறகு அதிமுக குள்ள வந்துடணும் அப்படின்னு பன்னீர்செல்வம் நினைக்கிறாரு. ஏன்னா பன்னீர்செல்வத்துக்கு இல்லை என்றால் கூட அவங்க மகனுக்கு மிக மிக அதிமுக முக்கியம். அதனால பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோ இல்லை என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும் என்பதற்காக அமைதி காக்கின்றார். டிடிவி தினகரனை சந்தித்த அண்ணாமலை அவர்கள் இலங்கை போகின்றாராம் பத்து நாள். அதை பத்தி டிடிவி தினகரன் சொன்னாரு. அதற்குள்ளாக பன்னீர்செல்வத்தை சந்திக்கிறாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா செங்கோட்டையனுடைய செய்தி நேற்று முழுவதும் வைரல். ஆனா டப்புன்னு போட்டு உடைச்சிட்டாரு. அது மட்டும் இல்ல, கட்சியை ஒன்றிணைக்கின்ற வேலையில அதிமுக இருக்கக்கூடிய பெரும் தலைகள் யாராவது உங்ககிட்ட பேசுறாங்களா அப்படின்னு செங்கோட்டையன் கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் சஸ்பென்ஸ்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ தூரம் நாறி போச்சு, சந்திக்கல என்று அப்படியே சரண்டர் ஆயிருக்காரு செங்கோட்டையன். ஆனால் இவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க கட்சி ஒருமைப்பாட்டுக்காக. இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்று ஆதரவு தெரிவிக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் புரிஞ்சுக்க மாட்டார் என்று தைரியமா செங்கோட்டையன் பேசுறதுக்கு எது தடுக்குதுன்னு தெரியல. ஸோ எப்போ பார்த்தாலும் பெரிய ஆளுமைகளும் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளும் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அது யாருன்னு சொல்லுங்கன்னு கேட்டால் செங்கோட்டையன் சஸ்பென்ஸ் சொல்றாரு. துணிச்சல் இல்லாத மனுஷன் எதுக்கு வாய் விட்டு இன்னைக்கு அதிமுக விட்டு வெளியேறணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலைங்க. பார்க்கலாம் பொறுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.